இந்த தேர்தல் முதல் பிரசவம் போன்றது. திருப்பத்தூரில் தவெக மகளிரணி அறிமுக விழா மற்றும் ஆலோசனைக் கூட்டத்தில் நிர்வாகிகள் பேச்சு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் தமிழக வெற்றிக் கழக மாவட்ட மகளிரணி அறிமுக விழா மற்றும் ஆலோசனைக் கூட்டம் அவர்களது கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு சிவகங்கை வடக்கு மாவட்ட செயலாளர் ஜோசப் தங்கராஜ் தலைமை வகித்தார். மாவட்ட மகளிரணி செயலாளர் ஸ்ரீதேவி முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சிக்கு வருகை தந்த மாவட்ட செயலாளர் மகளிர் அணியினர் பொன்னாடை அணிவித்தும் பழம் நிறைந்த தட்டுகள் வழங்கியும் வரவேற்றனர். நிகழ்ச்சியில் புதிதாக 30க்கும் மேற்பட்ட மகளிர் கட்சிகள் இணைந்தனர். அவர்களை மாவட்ட செயலாளர் பொன்னாடை அணிவித்து வரவேற்றார். தொடர்ந்து வருகின்ற 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் பெண்கள் கழுத்தில் கட்சி துண்டு அணிந்து வீடு வீடாக சென்று வாக்குகள் சேகரிக்க வேண்டும் எனவும் வேண்டுகோள் விடுத்தார்.
20 பேர் கொண்ட குழு இருக்கு. அதுல அஞ்சு அஞ்சு பேர் கொண்ட குழுக்கள்ல பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருப்பாங்க. அப்படி இல்லாட்டி நீங்க முக்கியத்துவம் எடுத்துக்கிட்டு உங்களுடைய பங்கை நீங்க நிர்ணயித்து, இது வந்து 18 வார்டு இந்த வார்டு 18ல இந்த இடத்துல இந்த பேரூரணி பேரூராட்சி திருப்பத்தூர்ல இந்த வார்டுல என்ன ஓட்டு தவெக வாங்கியிருக்கு அப்படின்னு மாவட்ட கழக செயலாளருக்கு தெரியும். அதை வச்சுதான் நமக்கு உள்ளாட்சியில நமக்கு பிரதிநிதித்துவம் கிடைக்கும். இதை நீங்க அடுத்த தடவை நான் பார்க்கையில உங்களை எல்லாம் பேரூராட்சி சேர்மனாவோ, ஒன்றிய சேர்மனாவோ, ஒன்றிய குழு உறுப்பினராகவோ, மாவட்ட குழு உறுப்பினராகவோ, மாவட்ட சேர்மனாகவோ, சட்டமன்ற உறுப்பினராகவோ தான் பார்க்கணும். ஊராட்சி மன்ற தலைவரிலிருந்து வார்டு கிளை வரையுமே நீங்க அவசியம் பங்கு பெறணும். பெண்களுடைய பிரதிநிதித்துவம் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும்னா நீங்க இப்பவே சட்டமன்ற தேர்தல்ல நீங்க உங்களுடைய பணியை வந்து நீங்க மாவட்ட கழக செயலாளருக்கு பணி முழுதும் செய்யணும்.
நாம் அரசியலில் பயணிக்கணும்னா நம் காதுகளை மூடிக்கொள்ளுங்கள், கண்களை திறந்து கொள்ளுங்கள். இதுவே டிவிகேயின் மகளிர் அணி வெற்றியாகும். தேங்கி நிற்க கூவம் கிடையாது பெண்கள். நாங்கள் நதி என்ற ஞாபகம் இருக்கட்டும் அனைவருக்கும்.
சாயந்தர டயத்துல, ஈவினிங் டயத்துல நம்ம கட்சி கொடியையும் நம்ம கட்சி துண்டையும் நம்ம தோள் மேல அணிஞ்சிட்டு வீதி வீதியா மக்களை போய் சந்திங்க. உமன்ஸ் கண்டிப்பா சொல்றேன், நீங்க போனீங்கன்னா நீங்க போற இடத்துல ரெஸ்பான்ஸாக்கா நாங்க கட்சியில சேரணும் அப்படிங்கிற இடத்துல நிறைய வர எதையான மீட்டிங்லாம் நம்ம பாக்குறோம். மகளிரோட சப்போர்ட் நமக்கு நிறைய இருக்கு. இதுக்கு நீங்க எல்லாரும் ஒத்துழைச்சாதான் முடியும். நீங்க அது எந்த ஊரா இருக்கட்டும், இது நமக்கு வந்து பார்த்தா தளபதியோட பிராண்டு. இது வந்து திருப்பத்தூர் தொகுதி. இந்த தொகுதி இப்ப ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பூத்துல இருந்து வந்திருக்கீங்க. அந்த நிர்வாகி குழு தந்தனால நம்ம சாருக்கு என்ன பண்ண முடியும்? இன்னைக்கு ஒரு நாள் இன்னைக்கு நீங்க ஒரு கட்சியோட மீட்டிங்ல கலந்துங்க, இதோட பலன் என்ன? அவரை நம்ம ஜெயிக்க வைக்கணும். இதுதான் நம்மளால முடியும். அதுக்கு உண்டானது எல்லாரும் மகளிர் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து கழக பணியாற்ற அனைவரையும்.
மாவட்ட மகளிர் நிர்வாகி பொன். அடுத்து மாவட்ட அடுத்து வினோதா அவர்கள். அடுத்து ஹேமலதா.
நிர்வாகிகள் 8 பேரும் வந்து நின்னுடுங்க. எல்லாரும் அவங்க போட்ட.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் தான். மெசேஜ் சொல்லிட்டேன், வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு தடவை புது வருஷம் பிறந்த.